ஒரு ராஜாவுக்கு குதிரைனா ரொம்ப பிடிக்கும். அவர் இரநூறு மைல் ஓடுற குதிரைக்கு ஆயிரம் பொன்னு நான் தரேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் மூணு வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் அவருக்கு அப்படிப்பட்ட குதிரை கிடைக்கவே இல்லை. அப்போ அவருடைய அரசவையை சேர்ந்த ஒருத்தர் அதிகாரி, அவர் அவர் நாடு முழுசும் சுற்றி பார்த்து அப்படிப்பட்ட ஒரு குதிரையை இருக்கான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னார் ராஜா கிட்ட. ராஜாவும் அவருக்கு குதிரை வாங்கிறதுக்கு நிறைய பணம் கொடுத்து அனுப்புனாரு. மூணு மாதம் கழிச்சு அந்த அதிகாரி ஒரு குதிரையோடைய எலும்போட வந்தார். அரசர்கிட்ட வந்து, ராஜா, இது இறப்பதற்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முந்நூறு மைல் ஓடும், எனவே இதுக்கு ஐநூறு பவுன் கொடுத்து வாங்கி வந்தேன் அப்படின்னாரு. அரசருக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு கோபம். எனக்கு உயிரோட இருக்கிற குதிரை தான் வேணும், ஏன் இப்படி செத்து போன குதிரைக்காக பணத்தை விரயமாக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாரு. மகாராஜா, நீங்கள் இறந்து போன குதிரைக்காக ஐநூறு பவுன் தர சம்மதிக்கிறீங்க அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சா நிச்சயமாக உங்களுக்கு மிக வேகமாக குதிரைலாம் நான் கிடைக்கும் அப்படின்னாரு. ராஜா குதிரையை எந்த அளவு நேசிக்கிறாரு அப்படிங்கிற தகவல் நாடு முழுக்க பரவுச்சு. மூணு மாசத்துக்குள்ள முந்நூறு மைல் ஓடக்கூட குதிரை அவருக்கு கிடைச்சிது.